இந்த பணிநிறைவு பாராட்டு விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் போற்றுதலுக்கும் உடைய தஞ்சை மண்டலத்தினுடைய முன்னாள் இணை ஆணையர், பெருமைக்கும் போற்றுதலுக்குரிய திரு MK Balasubramanian ஐயா அவர்களே, அந்த திருக்கோயிலெல்லாம் நல்ல சிறப்பான முறையிலே திரு குடமுழுக்கு நன்னீராட்டு விழாவிற்கு பல்வகையிலே பல்வேறு காலகட்டத்திலே பல உத்தரவுகளை வழங்கி சம்பத்குமார் அவர்கள் இந்த திருக்கோயில் பணியாளராக சேரும் பொழுது சற்றேறக்குறைய 30 ஆண்டுகளுக்கு மேலாக நான் அவரை நன்றாக திருச்சியில் வந்து இங்கே செட்டில் ஆகும் போது என்ன அண்ணாச்சி நமக்கு வந்து திருச்சியில் முடியுமா அல்லது வாழ முடியுமா என்பது கேள்விக்குறியாக வந்து கொண்டு அந்த வகையில் அவருடைய பூர்வ புண்ணியம் நினைக்கிறேன். அதாவது 9ஆம் இடம் என்று சொல்வார்கள் பாருங்க, பூர்வ புண்ணியம் போடுவாங்க. அந்த சார்ஜஸ் போட்டு அவரை ஒன்றும் இல்லைன்னு பண்ணிடுவாங்க. ஒரு தப்பு சாதாரணமாக பண்ணிருக்கலாம், அதுக்கெல்லாம் பணி ஓய்வுக்கு பிறகு கூட இந்த வகையில் என்ன சிறப்பான முறையில்
போவோம் வருவோம். நான் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணும்போது 2009ல் ஜாயின் பண்ணேன். அப்போ சித்ரவல்லி மேடம் எனக்கு நிறைய அட்வைஸ் சொல்லியிருக்கிறாங்க, நீ இப்படி தான்.
வேலை செய்யும் பொழுது நாங்கள் இருவரும் அனைவரோடும் சேர்ந்து பணிபுரிந்திருக்கிறோம். அதாவது கிளார்க்காக இருந்து ஜேஓ ஆகிறதுன்றது சாதாரண விஷயம்தான். ஆனால் ஒரு தட்டச்சு ஸ்டேஜில் இருந்து ஸ்டெனோகிராஃபர் ஆகி அவங்க வயசாகி ஜேஓ ஆகிறாங்கிறது அவங்களுக்கு வந்து குடுப்பனை இருந்ததுனால தான் நடந்திருக்குது. ஏன்னா நானும் டைப்பிஸ்டாக தான் எல்லாம் வந்தேன்.
சந்தோஷங்க சார். 30 வருஷத்துக்கு மேலே தோழிகளாகவும் குடும்பத்திலும் இதுவாக இருக்கும். இன்றைக்கி அவங்க வந்து இவ்வளோ நிறைவாக பணி ஓய்வு பெறுறாங்கன்னா இறைவன் அருள், இறைவனுடைய செயல், அவர்களுடைய நல்ல மனம், உயர்ந்த உள்ளம் எல்லாமே இறைவன் வந்து அவங்களுக்கு எல்லா நலன்களையும் கொடுத்து கணவன் குழந்தைகளோடு சந்தோஷமாக வாழணுன்ட்டு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் மாமா, எங்கள் அக்கா வீட்டுக்காரரு டாக்டர் அனந்தி.
என்னையே நான் பெருமையாக பேசிக்கொள்வது வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்காது என்பதால் என்னுடைய தங்கை நலமுடன் வாழ, வருங்காலங்களில் வாழ வாழ்த்தி அமைகிறேன்.
கபடு வாராத நட்பும், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மறைகள் வாராத தொடை இப்படின்னுட்டு அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா 16 செல்வங்கள் இருக்கு. இந்த 16 செல்வங்களில் வந்து இந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து கடைசி வரைக்கும் இருக்கும். டு பில்டு the relationships. இந்த ஃபங்க்ஷனில் நீங்கள் எல்லாரும் வந்திருந்து மிக சிறப்பாக எங்களை கௌரவிச்சதுக்கு மிக்க ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, அடுத்து எங்கள் அந்த இது பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட்டு பக்கத்தில் வந்து ஒரு கோவில் இருக்குது, அருமையான கோயில். அது வந்து நீங்கள் என்ன உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு இடர்பாடுகள் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நீங்கள் அந்த கோர்ட்டுகிட்ட முதல்ல சத்ரு சம்ஹாரமூர்த்தி, அந்த சத்ரு சம்ஹாரமூர்த்தியினுடைய குரு பூஜை பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா புரட்டாசியில் வந்து வரும். அந்த புரட்டாசி பரணி தான் வந்து அந்த சத்ரு சம்ஹாரமூர்த்தி. அதாவது சத்துருக்களை அழிக்கணும், ஒரு காரியத்தில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கோயிலில் போய் நீங்கள் வந்து வணங்கினால் போதும். இதில் தெரிஞ்சு தெரியாமல் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த புரட்டாசி பரணியில தான் நான் பிறந்திருக்கிறேன். அதனால் அந்த சத்துருக்களை வெல்கின்ற ஒரு பாக்கியம் இருக்குது. அதனுடைய அறங்காவலராக விளங்கக்கூடியவரும் எங்களது உறவினருமாகிய திரு சந்தானம் ஐயா அவர்களை பேச அன்புடன் அழைக்கின்றேன்.
பேரப்பேத்திகளோடு சிறப்பாக மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த மனதை மீண்டும் நிறைவாக பெற்றிட வேண்டும் என்று எங்களுடைய ஐயா சம்ஹாரமூர்த்தி சுவாமிகளை திருவருளை பெற வேண்டும் என்றும் அவர் கூறியது போல குரு பூஜை ஐயாவுக்கு நடக்கும்போது அவருடைய பிறந்த நாள் விழா வரும். அந்த விழாவில் அவர் வந்து கலந்து கொள்வார். அடுத்தபடியாக
இருந்தாலும் அதை செய்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் நைனா வந்து இந்த நேரத்தில் நான் நினைவு கூறணும். ஒரு வட்டி கடைக்காரர்கிட்ட அழைச்சிட்டு போய்.
என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்துகிறேன். சித்திரவள்ளியை நான் வாழ்த்த வேண்டாம், எங்கள் கிராமத்தில் உள்ளவங்க வாழ்த்துவாங்க, எங்கள் தெரிஞ்சவங்க வாழ்த்துவாங்க. யாராரோ ஒரு ஃபோன் வரும், எங்கள் துணைவியார் என்ன பண்ணுவாங்க, ஃபோனை என்கிட்ட தான் கொடுப்பாங்க. நீ பண்ணுனா நீங்கள் பண்ணுங்க. அப்போ தான் நாயனா என்ன நாயனாம்பாங்க. அடுத்த நிமிஷம் அங்கே தேவையான அனைத்து மருத்துவ உதவிகளும் கிடைச்சி. இன்னைக்கு சித்திரவள்ளியை நான் மட்டும் இல்லை, எங்கள் ஊர் மக்கள், எனக்கு தெரிஞ்சவங்க, நண்பர்கள் எல்லாரும் வாழ்த்துவாங்க.
விழாக்களில் பங்கேற்றது இதுதான் முதல் முறை பங்கேற்பது.
உங்களின் சார்பாகவும் எங்கள் குடும்பத்தாரின் சார்பாகவும் இருவரையும் திரு சம்பத்குமார், திருமதி சித்ரவல்லி அவர்கள் ரிட்டையர்டு லைஃப்பை சந்தோஷமாக கொண்டாடணும்னு வாழ்த்துகிறோம். திரு பாபு அவர்களும் ரிட்டையர்டு லைஃப்பை ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடணும்னு வாழ்த்துகிறோம். நன்றி, வாய்ப்புக்கு நன்றி.
இருக்கிறது. சித்ரவல்லி அப்படின்னாலே அவருக்கு ரொம்ப ஹாப்பினஸ் வந்துடும். அவர் சார் அந்த அளவுக்கு எங்கள் குடும்ப நண்பர். சாரை பேச அன்புடன் நினைக்கின்றேன்.
அவர் குடும்ப உறுப்பினர் அனைவருமே எனக்கு தெரிந்தவர்களாக இருந்தார்கள். நமது சித்திரவல்லி அவர்கள் அப்பொழுதே தன்னுடைய குடும்ப பாங்கான பணிகளை செய்துவிட்டு தான் பணிக்கு செல்வார்கள். அவருடைய பழக்கம் என்னவென்றால் எல்லாத்துக்கும் உதவி செய்ய வேண்டுங்கிற எண்ணம் அவருக்கு அதிகம். நம்ம ஏதாவது உதவி என்று கேட்டால் குழந்தைகளுக்கெல்லாம் திருமணம் செய்து முடித்து மகிழ்வோடு இருக்கிறார்கள். அவர் பிற்காலத்தில் ஓய்வு பெற்ற பின் பேரம்பேத்தியோடு இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். வணக்கம்.
Kumar retirement felicitation. First of all, I start from the Tirukkural. From the saying of Tirukkural, அன்பறிவு அவாவின்மை இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு. இக்குறளுக்கு ஏற்ப நிர்வாகத்தின் மேல் அன்பு, நிர்வாகத்திற்கு நன்மை தருவதை அறியும் அறிவு, அதற்கான செயல்களை செய்யும் போது உறுதி, பணியில் பொருள் வந்தால் அதன் மீது ஆசையின்மை, இந்த நான்கையும் உடையவனிடத்தே பதவி தருவதுதான் தெளிவு. இந்த குறளுக்கு ஏற்ப எங்கள் அத்தை பணிபுரிந்தார் என்பதில் பெருமை கொள்கிறேன். A loyal love with wisdom, clearness, mind from avarice free, who have these four good gifts should ever trusted be. Let the choice of a king fall upon him who largely possess these four things: love, knowledge, a clear mind, and freedom from covetousness. That's the explanation of this Kural. We all know her very well. She attracts all of us with her charming smile. Her gratitude towards her work is extraordinary, and she witnessed it through her service. She has completed 33 years of service, starting with Erode Siddha from 28/2/91 to 16/4/93. Then she joined in Trichy Mahatma Gandhi Memorial Government Hospital, Tiruchirappalli from April 17/4/93 to 13/2/17. And she went to Ariyalur and worked for 6 months from 16/2/17 to 10/8/17. And she joined in Trichy KAP Vishwanathan Government Medical College and served for 6 years as office superintendent.
ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சம்பத்குமார் அண்ணன் கைஜாக் பண்ணிடுவார். அது யாரை பற்றி நடந்தாலும் சரி, அவரை வந்து ஹைலைட் பண்ணி அவரோட ஃபங்க்ஷன் மாதிரி மாற்றிடுவார். ஆனால் இது அதனால நான் அவரை பற்றி எதுவும் சொல்ல போகிறதில்ல. அதில் அம்மா வந்து தெரியும், இங்கே நம்ம முன்ன என்னோட சீனியர்ஸாக எல்லாருமே இங்கே இருக்கிறாங்க. நம்மளோட பணி எப்படிப்பட்டது அப்படின்னு தெரியும். இருந்தாலும் அம்மாவோட பணி வந்து அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான பணி, நேரங்காலம் பார்க்காம செய்ய வேண்டிய பணி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அண்ணன் வீட்டை கவனிக்கவில்லைங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அவர் பாட்டில் எப்பவுமே வெளியில் சுற்றிக்கிட்டே இருப்போம். நான் அவரோட சேர்ந்த பூவும் சரி, சேர்ந்திருந்த பூவும் சரி, வீட்டை வந்து அவர் பார்த்துப்பாருங்கிறது நான் பார்த்து இல்லை. அதனால.
நான் வந்து அண்ணங்கிற முறையில் என் குடும்பத்தை பற்றி பேசுவேன், அது உரிமையாக பேசுவேன். என்னன்னா, எங்கள் அம்மாவோட கூட பிறந்த தங்கச்சி பொண்ணு, எனக்கு தங்கச்சி. எங்கள் சின்ன அண்ணாவுக்கு அவங்க நாலு பேருமே பொம்பளை பிள்ளைங்க பிறந்துச்சு.
பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த அக்காவனுடைய செல்வன் சம்பத்குமார் அந்த அளவில் எங்களுக்கு வந்த முதல் மருமகள் சித்திரவல்லி. அப்போ டாக்டர் சொன்னார், சித்திரவல்லி ஒரு சிறந்த மூலிகை அப்படின்னு சொன்னார். உண்மையிலே எங்கள் அதனால் எங்களுக்கு பொது தொடர்பு கொஞ்சம் ஜாஸ்தி. அந்த பொது தொடர்புனால பொது நலத்தை கருதி பக்கத்தில் ஒரு வேலைக்காரம்மா இருந்தால் கூட இதுக்கு ஜிஹெச்சுக்கு போங்க, ஒரு பேஷண்ட்டை கூட்டிக்கிட்டு அந்த இடத்த விட்டு ஏந்திரிச்சு வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்கும். அது கௌரவத்துக்கு செய்யறதில்லை, அது மனசுல இயல்பாகவே அந்த சோசியல் சர்வீஸ் மைண்டு அதுக்கு இருந்துச்சு. அதனால குடும்பத்திலே ஆகட்டும், என்னுடைய குடும்ப நிகழ்ச்சிகள், குடும்ப கஷ்டங்கள் எல்லாம் அந்த விதத்தில் நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். அதனாலே இந்த தருணத்தை நான் பேசணும் அப்படின்னு நினச்சி வந்து என்னுடைய நன்றி எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் நல்ல சுகத்தை கொடுக்கணும், நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கணும், மனநிறைவு கொடுக்கணும், மன சந்தோஷம், மன அமைதி எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு ஆண்டவனை.
அவர்கள் வந்து ஒரு 33 ஆண்டு காலம் இந்த அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்றிருக்கார். இந்த ஒரு அரசு பணியாளர் வந்து ஒரு ஓய்வு பெறும் கடைசி நாள் வரை ஓய்வு பெறுவது என்பது ஒரு பெரிய காரியமாகும். ஏன்னா நடுவில் நிறைய சஸ்பென்ஷன் ஆகும், ஆனால் எந்த ஒரு குறையும் குற்றச்சாட்டும் இல்லாமல் 33 ஆண்டு காலம் நல்ல விதமான ஒரு சர்வீஸ் பண்ணி நல்ல பேர் எடுத்து ஒரு அவருக்கு என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். வேலையில் இருக்க பார்ப்போம், கல்யாணம் பண்ணாது, எல்லா விதமான அவங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பாத்திரங்களும் அவங்களோட பாத்திரங்களையும் நான் பார்த்துருக்கேன். ஆனால் அவங்க ஒரு நல்ல ஒரு கணவருக்கு நல்ல ஒரு மனைவியாகவும், நல்ல ஒரு மருமகளாகவும், நல்ல ஒரு மாமியாராகவும், ஸோ ஒருத்தர் மாமியாராகவும் ஒருத்தர் மருமகளாக நல்ல மாமியாராகவும் பண்ணும்போது பெரிய கஷ்டமான விஷயம். அந்த இரண்டு காரியங்களையும் அவங்க ஒழுங்காக பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து மருத்துவத்துறையில் இருக்கிறதுனால எல்லா உறவினர்களுக்கும் எந்த விதமான இது வந்து வந்து உதவி பண்ணுறது, அன்பு பண்ணுறது, பாட்டி மாதிரி பேர குழந்தைகளோட நல்ல கொஞ்சி மொழி கூடி நல்ல விதமான செல்வத்தோடு வாழணும் நான் வாழ்த்துகிறேன்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். இந்த பணி நிறைவு விழாவிற்கு அடியேனை கொண்டு, அதாவது சம்பத்குமார் ஐயா பற்றி சொல்லணும்னா, நாங்கள்லாம் கோயில் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபட்டு கோயில் கும்பாபிஷேகம் நடத்துவதற்காக பெரும் முயற்சி எடுக்கக்கூடிய சிவனடியார் திருக்கூட்டம் எங்களுக்கு பெரும் உதவியாக இருந்து பணிக்காலங்களில் எங்களுக்கு உற்ற துணையாக இருந்து எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்தவர் திரு மதிப்பிற்குரிய இணை ஆணையர் ஐயா MK Balasubramaniam ஐயா அவர்கள். ஒரு பொதுவாக ஒரு துறையிலே இருக்கக்கூடிய நிர்வாக செயல்பாடுகளில் நமக்கு உதவி தேவைப்படும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஒரு அலுவலர் சரியாக நமக்கு ஒத்துழைப்பு செய்யவில்லை என்றால் நாம் மேல் அதிகாரியை நாடுவோம். ஆனால் கோயில் சம்பந்தமான விஷயங்கள்ல அதுபோல் அந்த செயல் அலுவலர்கள்ட்ட நாங்கள் போய் அணுகி அந்த வேலை நடக்காதப்ப அடுத்தபடியாக எங்களுக்கு உடனே ஞாபகம் வர்றது சம்பத்குமார் ஐயா தான். ஏன்னா அந்த செயல் அலுவலர்களுடைய சங்கத்தினுடைய மாநில தலைவராக இருந்து மக்களோடு மக்களாக பணி செய்கின்ற தன்னோடு சக ஊழியர்களுக்கும் சக அதிகாரிகளுக்கும் தலைவராக இருந்து ஒரு துறையை எப்படி சிறப்பாக செயல்படுத்த வேண்டும், அந்த துறையில் எப்படி செயல்பட வேண்டும் என்கின்ற அந்த ஒரு உரிய பதவிக்கான தகுதியை நிறைவு செய்தவர் சம்பத்குமார் ஐயா அவர்கள். அதுபோல் அவர் அது மட்டுமல்லாமல் எங்களுக்கெல்லாம் குடும்ப நண்பர், எங்களுடைய குருநாதர் ராஜ்குமார் குருஜி அவர்களுடைய குடும்ப நண்பராக இருந்து பலமுறை எங்கள் பிரம்மரிஷி மலைக்கு அவர் வந்திருந்து அம்மையார் அவர்களோடு அவர்களுடைய பணி சிறப்பை இங்கே எல்லோரும் எடுத்துரைத்தார்கள். அதாவது ஒருவருடைய பாராட்டை ஒரு பெண்மணியாக இருந்து அவர் எத்தனை பேருடைய பாராட்டை வாங்கியிருந்தாலும் பெரிதல்ல. அவருடைய மாமியார் வந்து இங்கே பாராட்டிட்டு போனாங்க. அவங்க மாமியார்கிட்ட அவர் பாராட்டு வாங்கினது தான் மிகப்பெரிய விஷயம். மனப்பூர்வமாக அவர் பாராட்டியது. என்றென்றும் அவர் நீண்ட ஆயுளோடு நிறைந்த செல்வத்தோடும் மக்கட்பேரோடும் அவருடைய வம்சம் வாழையடி வாழையென தழைத்து பின்வரும் சந்ததிகள் அனைத்தும் அவர்கள் எப்படி இருவரும் இந்த அரசு துறையில் இருந்து இந்த மக்களுக்கு சேவைகளை செய்து ஏதோ கடமைக்கு பணியாற்றி சம்பளம் வாங்கி கொண்டு இன்றைக்கு இருக்கையை தேய்த்து விட்டு போகிறவர்கள் மத்தியிலே எந்தவித ஒரு கரெக்ஷன், அதாவது ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் தன்னுடைய பெயரிலே இல்லாத அளவிற்கு மக்களுக்கு சேவை செய்து மக்களிடத்திலே நன்மதிப்பை பெற்ற இருவரும் அவர்களுடைய சந்ததிகளும் என்றென்றும் அந்த அவர்களைப் போலவே இந்த நாட்டு மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு, நான் ஏதோ வழிபாட்டுக்கு போயிருந்தேன் எறும்பேஸ்வரரை வழிபாடு செய்யறதுக்கு. அப்போ நம்மளுடைய எம்கேபி ஐயாட்ட தொடர்பு கொண்டு, ஏன்னா இவங்கெல்லாம் பணியை விட்டு ஓய்வு பண்ணதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு சேவை பண்ணுறதுக்கு இன்னும் ஃப்ரீயாக இருக்காங்க. அப்போ ஒரு உதவிக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன். உடனே சொன்னார், இந்த மாதிரி நம்ம சம்பத்குமார் ஐயா அவருடைய மனைவியார் இன்னைக்கு பணி ஓய்வு, உடனே வாங்க ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்கன்னாரு. அந்த ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்தாருங்க. உடனே எறும்பீஸ்வரர்கிட்ட ஒரு விண்ணப்பத்தை வச்சுட்டு, ஏன்னா எவ்வளவு நாள் அவங்கெல்லாம் உழைத்து உழைத்து மக்களுக்காக சேவை செய்து அவர்களுடைய வாழ்க்கையவே தியாகம் செய்து, ஏன்னா ரெண்டு பேருமே அரசு துறையில் பணியில் இருந்தவங்க. இவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க, அவங்க ஒரு இடத்துல இருந்திருப்பாங்க. ஆனால் இனியாவது அவங்க குடும்பத்தோடு, மனைவி மக்களோடு, அவர்களுடைய குழந்தைகளோடு, பேர குழந்தைகளோடு சந்தோஷமாக வாழ்ந்து அவர்களுடைய வாழ்க்கையை நிறைவு செய்ய வேண்டும் என்று இறைவனோடு பிரார்த்தித்து கொண்டு எனக்கும் இந்த வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். ஐயா, நாதர்
அன்பு சித்திரவல்லி என்னுடைய மருமகள் அவர்கள் என்றும் பொறுமை கடல், யாரிடமும் எந்த ஒன்றும் செய்ய மாட்டாங்க. எவ்வளவு
இப்படிப்பட்ட நல்ல பிள்ளைகளை கொடுத்தீங்க.
ஐயா வரும் சார். ஐயா, ஆமாம், சேர்ந்துங்க.
பொறுமையின் கடல். அவர்கள் என்றும் சீரும் சிறப்போடும்.
தனக்கு மட்டும் எதுவும் ஒரு பிரச்சனை அப்படின்னா பார்த்துக்கவே மாட்டா. ரொம்ப பயந்து பின்வாங்கி கடைசி வரைக்கும் போகவே மாட்டா. எல்லாரும் சேர்ந்து நாங்கள் புஷ்அப் பண்ணி இழுத்துட்டு போவோம் அவளை ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கேயும் ஏதாவது ஒன்று சொல்லி, இல்லை இப்போ வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்துக்கலாம், ஒரு மாதம் கழிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு அதை வந்து போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே போவா. அவள் உடம்புக்கு இனிமேலாவது ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் தன்னை கொஞ்சம் கேர் எடுத்துக்கிட்டு எங்கள் அக்கா வீட்டுக்கார.